சரி, இந்த நான்காவது நாள் ஆறாவது நாள் கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பட்டணங்களையும் ஒவ்வொரு கிராமங்களையும் குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மரியாளுடைய திருமணத்தை குறித்து தியானிக்க போகிறோம். கவனிப்போம். பெத்லகேம் ஊரை சேர்ந்த யாக்கோப்புடைய மகன் தான் யோசேப்பு. அதாவது யோசேப்புடைய தகப்பனார் பேர் என்ன பேரு? யாக்கோபு. தேவ பிள்ளைகளே, இந்த யோசேப்பு நாசரத் ஊரை சேர்ந்தவராக காணப்பட்டார். இவரு தாவீதுடைய வம்சத்தை சேர்ந்தவர். இவர் மரத்தச்சராய் காணப்பட்டார். அதாவது தச்ச வேலை செய்தார் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல இவர் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவன் சகோதரர் அதாவது யாக்கோபு, யோசே இவங்கெல்லாம் நம்மோடு கூட இருந்தார்கள் அல்லவா என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். இவர் மரியாளுடைய கணவன் என்று, யோசேப்பு மரியாளுடைய கணவன் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது மரியாளுடைய திருமணத்தை தியானிப்பதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை சொல்லி போகும்படியா விரும்புகிறேன். சமஸ்த இஸ்ரவேல் முழுவதையும் ஆட்சி செய்தவர் மூன்று அரசர்கள். ஒன்று சவுல், இரண்டாவது தாவீது, மூன்றாவது சாலமோன். சாலமோனுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டா பிரிது, வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிகிறது. வடக்கே ஆட்சி செய்தவங்க வேற ராஜாக்கள். தெற்கே முதலாவது ராஜாவா யாரு காணப்பட்டார்னா சாலமோன் மகனாய் காணப்படுகிற ரெகொபெயாம் தான் முதல் ராஜா யூதாவுக்கு காணப்பட்டார். கடைசி ராஜா சிதேக்கியா. தேவ பிள்ளைகளே கவனிங்க, மொத்தம் இருபது ராஜாக்கள் யூதாவை என்ன பண்ண ஆட்சி செய்தாங்க. பாபிலோன் சிறையிருப்புக்கு போய் வந்த பிற்பாடு எழுபது வருஷம் பாபிலோன் சிறையிருப்புக்கு யூத ஜனங்க போறாங்க. போய் வந்த பிற்பாடு யூதருக்குள்ள வேற ராஜாவே வரல. ஆனா ஆளுநராக ஒருத்தர் புறப்பட்டு வந்தா தேவாலயத்தை கட்டும்படியா. அவரு தாவீது வம்சத்தை யூதா கோத்திரத்தை சேர்ந்தவராய் செருபாபேல் காணப்பட்டாலும் கூட அரசனாய் காணப்படல. ஆக தேவ பிள்ளைகளை, பாபிலோன் சிறையிருப்புக்கு பிற்பாடு பாருங்க, ஒரு ராஜா கூட யூதாவில எழும்பல. தாவீது வம்சம் சிறப்பாய் வாழ்ந்தாலும் கூட சிறையிருப்புக்கு பிற்பாடு மன்னர் வம்சமாய் காணப்படுகிற இவர்கள் மறக்கப்பட்டு கஷ்டப்பட தொடங்கினாங்க. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது ரோமருடைய ஆட்சிக்கு எல்லாரும் இருந்ததுனால தாவீது குடும்பம், அதாவது ராஜ குடும்பம் சேர்ந்தவர்களா இருந்தாலும் கூட ஜீவனம் பண்ணுவதற்கே வழி இல்லாம அதாவது நலிஞ்சு போனவர்களாக காணப்பட்டாங்க. இதுதான் ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்கள்னா, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாராம், நிறுத்துவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் ஆமோஸ் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கவனிப்போம், ஜீவனம் பண்ணுவதற்கு வழி இல்லாம தாவீது வம்சத்துல இருக்கிறவங்க அநேகர் கூலி வேலை செய்தாங்க, விவசாயம் செய்தாங்க, பாத்திரங்கள் செய்தாங்க, நெசவு வேலை செய்தாங்க. இதுல யோசேப்பு குடும்பம் தச்ச வேலை செய்தாங்க. யோசேப்பு மரித்த பிற்பாடும் இயேசு கிறிஸ்து தச்ச வேலை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப யோசேப்புடைய குடும்பத்துலதான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. நம்ம மரியாளுடைய திருமணத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கவனிக்கலாம், யோசேப்புக்கு மரியாளை நிச்சயிக்க பண்ணும்போது பதினான்கு வயது உள்ளவர்களாக மரியாள் காணப்பட்டாங்க. இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது மரியாளுக்கு பதினைந்து வயதாக காணப்பட்டது. கவனிப்போம், யூத வழக்கத்தின்படி நிச்சயதார்த்தம் நடந்த உடனே உடனே திருமணம் செய்ய மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு தான் திருமணம் செய்வாங்க. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளை ஆனவன் தனக்கென்று ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு வீடும் நல்ல சம்பாத்தியத்தை என்ன பண்ண சேர்த்து வைத்துக்கணும். ஆகவே ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க திருமணம் செய்வாங்க. இதற்கு இடையிலேயே மரியாதை க தேவதூதனானவர் சந்தித்து லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு குறித்து முன் அறிவிக்கிறார் கேப்ரியல் தூதன். கொஞ்சம் வாசிக்கலாமா? லூக்கா சுவிசேஷ புத்தகம் லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஆறு வாசிக்கலாமா? முப்பத்தாறு வாசிக்கலாமா?
தேவதூதன்.
தேவதூதன்
தேவதூதன்
அவளுக்கு பிரதியுத்தரமாக,
அவளுக்கு பிரதியுத்தரமாக,
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும்,
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும்,
உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும்.
நேரிடும். சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. அதாவது ஒரு வருஷத்துக்கு பிற்பாடுதான் திருமணம் நடக்கும். இதற்கு இடையிலே தேவ தூதனானவர் மரியாதை சந்தித்து லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை குறித்து நம்மனா முன் அறிவிக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, நிச்சயதார்த்தம் நடந்த பிற்பாடு திருமணம் ஆகிறதுக்கு மூன்று மாசத்துக்கு பிற்பாடு யூத வழக்கத்தின்படி சரியா ஒரு வருஷம் கழிச்சு தான் திருமணம் நடக்கும். நிச்சயதார்த்தம் முடிந்து ஒன்பது மாதம், அதாவது திருமணம் செய்வதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பதாக மாப்பிள்ளை வீட்டார் வருவாங்க. பெண்ணானவன் நிச்சயிக்கப்பட்டவ கன்னித்தன்மையோடு இருக்கிறாளா என்று சொல்லி பரிசோதிக்கும்படியா மாப்பிள்ளை வீட்டில இருந்து பெரியவங்க, அந்த ஊர்ல வயதானவங்க, நல்லா ஸ்கேன் பார்வை போல இருக்கிற இவர்கள் என்ன பண்ண கொண்டு வருவாங்க, பெண் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. பெண்ணை வெண்வஸ்திரம் உடுத்தி அவங்களுக்கு முன்பதாக நடக்க வைப்பாங்க, திரும்ப வைப்பாங்க, உட்கார வைப்பாங்க, எழுந்துக்க வைப்பாங்க. அப்படி அவங்க நடக்கும் போதே சரியா கணித்து சொல்லுவாங்க, இவ கன்னித்தன்மையோடு இருக்கிறாரா கன்னித்தன்மை இழந்து இருக்கிறார்களா என்று சொல்லி சரியா யாரு சொல்லுவாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருகிற அதாவது அந்த பெரியவர்கள் பார்த்து நம்ம சொல்லுவாங்க. ஆனா மரியா கர்ப்பமாய் இருப்பதை அறிந்த யோசேப்பு இது போல சோதிப்பதற்கு முன்பதாகவே மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல மரியாள் கர்ப்பவதியாக இருப்பதை யோசேப்பு ரகசிய அறிந்த பிற்பாடு அவங்கள ரகசியமாய் தள்ளிவிட மனதாய் இருந்தார். காரணம் என்னன்னா, அவர் நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான கவனிக்கலாம், மற்றவங்களை அவமானப்படுத்த மாட்டான் என்று ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவர் நீதிமானா இருந்தபடியா மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாம பாருங்க தேவ பிள்ளைகளே, அதாவது திருமணத்துக்கு முன்பதாகவே ஒருவர் கன்னித்தன்மை இழந்து கர்ப்பவதி ஆனார்கள்னா மோசேவுடைய நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறியப்படணும். அப்படி இல்லைன்னா வெறுத்து அவங்கள நீதிமொழிகள் புத்தகத்துல சொல்லுகிற பிற்பாரோ அவங்கள துரத்தி விடணும். இதை செய்வதற்கு யோசேப்புக்கு மனதில்லாம மரியாள் வர யோசேப்புக்கு முறைப்பெண்ணாக இருந்ததுனால அவங்கள அவமானப்படுத்த மனதில்லாம ரகசியமாய் தள்ளி விடுவதற்காக யோசேப்பு யோசித்து கொண்டிருக்கும் போது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் எடுத்துக்கலாமா? முதலாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் வாசித்து பார்ப்பேன்னா யோசேப்புக்கு தேவன் சொப்பனத்தில் தோன்றி மரியாதை சேர்த்துக்கொள்ளு, பயப்படாத என்று சொல்லுகிறார். வாசிக்கலாமா?
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில்
கர்த்தருடைய தூதன் எப்படி சிந்திக்கிறாரு? ரகசியமா தள்ளிடலாம் அப்படின்னு யோசேப்பு சிந்தித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் தோன்றி
அவனுக்கு காணப்பட்டு தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே,
காணப்பட்டு தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே,
உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது.
சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, உண்டானது.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
சரி, கவனிக்கலாம். யோசேப்புக்கு சொப்பனத்துல தோன்றி மரியாதை சேர்த்துக்கோ, அவரிடத்துல பிறக்க போறது அவரிடத்துல பிறக்க போகிறது உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடு என்று தேவ தூதனானவர் சொப்பனத்துல சொல்லுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாம் வசனத்துல மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல யோசேப்பு ஒரு வருஷம் வரைக்கும் காத்துல மரியாதை தன்னோடு சேர்த்து கொண்டார். அதாவது திருமணத்திற்காக அல்ல. அதாவது நீங்க வாசிங்களேன், இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா?
அவள் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை இருந்து
பெருமளவும் பாருங்க, இயேசு கிறிஸ்து முத பேரனாகிய குமாரன் கிறிஸ்து பிறக்கிற வரைக்கும் மரியாதை யாரு அறியலையா? யோசேப்பு அறியாத இருந்தார் என்று சொல்லி பார்க்கும். ஒரு வருஷம் வரைக்கும் காத்துல கர்த்தர் சொன்ன பிற்பாடு மரியாதை சேர்த்து கொண்டார். அதற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே யோசேப்பு மரியாதை திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு நான்கு பிள்ளைகள் அவர்களுக்கு பிறந்தார்கள் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல மரியாளுடைய பிள்ளைகள் நான்கு பேரை வாசிக்கிறோம். யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா. இந்த நான்கு பிள்ளைகள் இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு மரியாளும் யோசேப்பும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு பிறந்தாங்க. இதுல இந்த யாக்கோபுன்னு வாசிக்கிறேன் இல்லையா, இவர் பின்னாட்கள்ல இயேசு கிறிஸ்துடைய மரணம் உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு பெந்தகோஸ்த நாட்கள் நூத்தி இருபது பேர் கூடி இருக்கும் போது இவரும் இருந்தாரு. பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல ஊற்றப்பட்ட உடனே அதிக நேரம் தேம்பி தேம்பி அழுது கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரு. அதுக்கு பிற்பாடு அவரு எருசலேம்ல கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாரு. இவருக்கு தான் ஒட்டக கால் உடைய யோசேப்பு என்று பெயர் வந்தது. காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு முழங்கால நின்று ஜெபிக்கிறவராய் யாக்கோபு காணப்பட்டார். மன்னிக்கணும், யோசேப்புன்னுட்டு யாக்கோபு காணப்பட்டார். இவர் தான் யாக்கோபு தான். அதாவது யாக்கோபு எதுனா பொதுவான நிருபத்தை எழுதுறது யாருதுன்னா மரியாளுடைய அதாவது நான்கு பிள்ளைகளிலே ஒருவராய் காணப்பட்ட யாக்கோபு தான் எழுதினார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இது வரைக்கும் மரியாளுடைய திருமணத்தை குறித்து நாம் தியானித்தோம். யோசேப்பு என்ன, யோசேப்பு குறித்து என்ன சொல்லப்படுது வேதம்? மத்தேயு ஒன்னு ஒன்பது ஒன்னு பத்தொன்பதுல நீதிமான் என்று சொல்லப்படுகிறார். சரி, நீதிமான் என்ற தலைப்புல ஒரு மூன்று காரியத்தை பார்த்து நம்ம முடிக்க போகிறோம். முத காரியம் யோபுவின் சரித்திர புத்தகம், கொஞ்சம் வேகமா எடுத்துக்கலாம். நீதிமான் என்ற தலைப்புல ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போகிறோம். யோபுவின் சரித்திர புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா?
நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான்.
ஆ அம்மா, அங்க கவனிங்க. நீதிமான் தன் வழியில உறுதியாய் பிடிப்பான்,
சுத்தமான கைகள் உள்ளவன்
சுத்தமான கைகள் உள்ளவன்.
மேன்மேலும் பலத்து போவான்.
பாருங்க தேவ பிள்ளைகளே, இங்க யோபு பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நீதிமான் தன் வழியில எப்படி இருப்பானா? உறுதியா இருப்பாங்க. தேவ பிள்ளைகளே, யோசேப்பு எப்படி இருந்தார்னா, மன்னிக்கணும், யா யோபு எப்படி இருந்தார்னா தன் வழியில உறுதியா இருந்தாருங்க. என்ன வழின்னா, யோபு யோபுக்கு எத்தனை இழப்பு வந்தது, நிந்த வந்தது, அதாவது மரியாதை குறைவு வந்தது, பலவீனமும் காணப்பட்டாலும் கூட உத்தமத்தை விட்டு யாரு விலகலன்னா யோபு விலகவே இல்லைங்க. தேவ பிள்ளைகளே, யோபு தன் வழியில எப்படி இருந்தார்னா உறுதியா இருந்தார். யோபுடைய வழி என்னவா இருந்தது என்று சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுக்கிறாரு. யோபுனுடைய வழி உத்தமன் என்று சாட்சி கொடுக்கிறார். சாத்தான் சொல்றான், அதாவது உத்தமத்தை விட்டு யோபை நான் விலக செய்வேன் என்று ரெண்டு முறை முயற்சித்தான், அவன் தோற்று போனான். பிற்பாடு மனைவியை தூண்டி விடுகிறான். மனைவின்னு சொல்றாங்க, உன் உத்தமத்தை விட்டு விலகி அதை ஜீவனை விடு என்று சொல்றாங்க. ஆனாலும் கூட தன் ஆவி பிரிய மட்டும் யார் உத்தமத்தை விட்டு விலகலைன்னா, அதாவது யோபு விலகவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். தன் உத்தமத்துல எப்படி இருந்தார்னா தன் வழியில உறுதியாய் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, நீதிமான்களா இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க தனக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய தரிசனத்துல, ஊழியத்துல, வழியில, அர்ப்பணிப்புல எப்படி இருப்பாங்கன்னா தன் ஆவி பிரிய மட்டும் உறுதியா இருப்பாங்க. அவங்க மேல் மேலும் பலக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். கவனிக்கலாம், பிசாசு பார்த்தான், தேவனிடத்துல போய் குற்றப்படுத்துறான். சொத்து, திடகாத்திரமான சரீரம், ஆகவேதான் உத்தமன் உத்தமன் சொல்லி அவன் இருக்கிறான் என்று நீ சாட்சி கொடுக்கிற, அவைகளை நான் தொடுவேனானா அவன் உத்தமத்தை விட்டு விலகுவான் என்று சாத்தான் சொன்னாலும் கூட பாருங்க, சாத்தானுடைய காரியங்களுக்கு யோபு ஒப்பு கொடுத்தாலும் கூட பாருங்க, இருக்கிற ஆசீர்வாதம் போதான் சொல்லி ரெட்டிப்பா இன்னும் பெருகும் பலுகும்படி கர்த்தர் செய்தார். ஆமென். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நமக்கு என்ன ஊழியம், என்ன வழி, என்னத்தை சத்தியத்தை கற்றுக் கொடுத்தாரோ அவைகளில கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, உற்சாகம் இருக்கிற வரைக்கும் இல்லை, நம் ஆவி பிரிய மட்டும் கர்த்தருடைய வழியில நாம் உறுதியா இருப்போமானா தேவ பிள்ளைகளை உன்னை மேல் மேலும் பலத்து போக முடியா கர்த்தர் செய்வார். ஆமாங்க, உன்னை மேல் மேலும் கர்த்தர் பலக்கும்படியா செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க தன் வழியில எப்படி இருக்கணும்? உறுதியா இருக்கணுங்க. உபவாசமா உறுதியா இருக்கணும். ரெண்டு நாள் இருப்பாங்க, மூணாம் நாள் உபவாசம் மாத்திக்குவாங்க. நான் ஒரு வாரம் ஜெபம், அதாவது நான் ஒரு தினம் ஒரு மணி நேரம் தான் ஜெபிப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணுவாங்க. ரெண்டு நாள் இருக்காது, உறுதி மாறிடும். இதெல்லாம் அப்படி இல்லைங்க. எந்த காரியத்துக்கு நம்மளை அர்ப்பணித்தமோ, ஊழியமா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், தான தர்மமா இருக்கட்டும், எதுக்கு நம்மளை அர்ப்பணித்தமோ நம்ம ஆவி பிரிய மட்டும் அதுல உறுதியா இருப்போம்னா கர்த்தர் மேல் மேலும் உன்னை பலக்கும்படி செய்வார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இரண்டாவது காரியம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நீதிமான குறித்து பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனமும், ரோமருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனமும். முதல்ல மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தை வாசிக்கலாமா? ஒன்னு பத்தொன்பது.
அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல்.
நீதிமானா இருந்து, சரி வாங்க கவனிங்க. இரண்டாவது காரியம், முத காரியம் நீதிமான் தன் வழியில எப்படி இருப்பானா? உறுதியா நிற்பான் என்று பார். இரண்டாவது தேவ பிள்ளைகளை நீதிமான் அவமானப்படுத்த மாட்டவே மாட்டாங்க. மற்றவங்க அவமானப்படுத்தவே மாட்டான். மற்றவங்களுடைய காரியம் தெரியுதா, தான் இருதயத்துல மறைக்க பார்ப்பானே தவிர அதை தூற்றி திரியவே மாட்டாங்க. இவன் தான் நீதிமான். ஆமென், அல்லேலூயா. சரி, ரோமருக்கு என்ன நிருபம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கலாமா?
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே,
மற்ற மற்றவர்களை குற்றவாளியா தீர்க்கிறவனே, பாருங்க, நீ யாரானாலும் சரி,
நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை.
வாங்க கவனிங்க, பெரிய நீதிமானா இருக்கட்டும், தேவ தூதனா இருக்கட்டும், பரிசுத்தவானா இருக்கட்டும், ஊழியக்காரனா இருக்கட்டும், இல்ல ஆவியில வளர்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கட்டும், மற்றவர்களை குற்றவாளியா தீர்க்கிறவனுக்கு நீ யாராக இருந்தாலும் போக்கு சொல்ல இடமே இல்லை. நான் கூடங்க ஒருத்தர் கூட பதினோரு வருஷம் டிராவல் பண்ணிக்கினே வந்தேன். மற்றவங்களை குறித்து அதாவது பொய்யா பேசி அவங்க மேல குற்றப்படுத்தணும்னா அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. கதை கதையாக கட்டுக்கதையை எடுத்து அவங்க மேலே வைப்பாங்க, பொய்யான குற்றச்சாட்டை வச்சு. எப்படா எப்பா இவங்களை விட்டு விலகி வர போறோம்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கினே இருந்தேன். கர்த்தரே அந்த வாசலை செய்தார். தேவ பிள்ளைகளை, நீ யாராக இருந்தாலும் போக்கு சொல்ல இடமே இல்லைங்க. வாசிங்கம்மா, போக்கு சொல்ல இடம் இல்லை.
நீ நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ,
அவைகளை நீயே செய்கிறபடியால்,
பாருங்க, நீ எதை குறித்து அவங்கள குற்றப்பட அது உனக்குள்ள இருக்குதுன்றார். அதை நீயே செய்கிறபடியால்
நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய்.
பாருங்க, மற்றவங்களை தூற்றி திரிகிற, மற்றவங்க மேல கட்டு கட்டு கதையா வச்சுக்கின்னு போற, அது உன்னை நீயே நம்மள தூற்றி திரிகிறேன்னு சொல்ற. ஏன் என்று சொன்னா அந்த பாவத்துல நீ இருக்கிறன்றார். ஆமாங்க, நல்ல அதாவது மூளையில வேதம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா மற்றவங்களை அவமானப்படுத்தணும், மற்றவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டை வைக்கணும்னா அவர் அடிச்சிக்கவே முடியாது. கூப்பிட்டு வச்சு அவங்க மேல இல்லாத பொல்லாத கதை கதையா வைப்பார். என் மனம் உடையும். உங்களுடைய ரகசிய காரியங்களெல்லாம் அறிந்தேன். ஏசப்பா இந்த இடத்த விட்டு என்னை பிரித்து கொண்டு போப்பான்னு சொல்லி பல நாளாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அதை செய்தாருங்க. தேவ பிள்ளைகளே, யாராக இருந்தாலும் போக்கு சொல்ல இடம் இல்லைங்க. நீ குற்றமா குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியா, நீ அந்த குற்றத்துல நீ இருக்கிறன்றார். அவங்கள அவமானப்படுத்துற அந்த குற்றத்துல நீ இருக்கிறன்றார். செய்கிறபடியா கவனிக்கலாம். அந்த செய்கிறபடியா மற்றவர்கள் குறித்து சொல்லுகிற தீர்ப்புனால உன்னை நீயே குற்றவாளியாக தீர்க்கிறாய் என்று சொல்றாருங்க. தேவ பிள்ளைகளை, நீதிமானா இருப்போமானா மற்றவங்களை குற்றவாளியா தீர்க்கவே கூடாதுங்க. மற்றவங்களை அவமானப்படுத்தக்கூடாதுங்க. அவங்களுடைய ரகசியம் தெரியும், மனதோடு இருக்கட்டும்னு விட்டுட்டேன். குற்றவாளியாக அவங்கள அவமானப்படுத்தணும் தூற்றி தெரியுமானா நம்மளை கர்த்தர் நீதிமான் பட்டியலிருந்தே எடுத்துடுறாருங்க. பாருங்க, நீ யாராக இருந்தாலும் போக்கு சொல்ல இடமே இல்லை, உன்னை கர்த்தர் குற்றவாளியாக நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்றார். அதனால யார் உபவாச ஜபத்துல வந்திருக்கிறோம், ஆறாவது நாள் கூடி இருக்கிறோம், புதிய வருஷத்துல ஒரு புதிய மனுஷனா பிரவேசிப்போம். மற்றவங்களை குற்றப்படுத்துறது, மாமியாரை குற்றப்படுத்துறது, மருமகளை குற்றப்படுத்துறது, புருஷனை குற்றப்படுத்துறது, பிள்ளைகளை குற்றப்படுத்தி பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறது, இதெல்லாம் இப்பயே போயிட்டோம். புதிய வருஷத்துல பிரவேசிக்க போகிறோம். ஒரு புதிய மனுஷனா நீதிமானா பிரவேசிப்போம். ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். மொத காரியம், நீதிமான் தன் வழியில உறுதியா நிற்பான். அதனால உறுதியா நிற்கிறதுனால மேல் மேலும் பலக்கும்படி கர்த்தர் செய்கிறார். இரண்டாவது, நீதிமான் அவமானப்படுத்த மாட்டான். மூன்றாவது, தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்றும் முப்பத்தி மூன்றும் வாசித்து பார்ப்போம்னா, கொர்நேலியுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீதிமான் என்று சொல்லுகிறது. தேவதூதன் எதை சொன்னாரோ சொப்பனத்துல அதன்படி யாரு செய்தார்னா கொர்நேலியு செய்தார் என்று முப்பத்தி மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, நீங்களும் நான் நீதிமானா இருப்போம்னா கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படிதான் ஊழியம் இருக்கும். கர்த்தர் என்ன உன்னிடத்துல பேசுறாரோ அதன் பிரகாரம் தான் நடப்பேன். இவங்க தான் யாரு? நீதிமான். நீதிமானுடைய நடைகள் பிசகாதுன்னு இருக்குது. அதனால தேவ பிள்ளைகளே, நாம் நீதிமான்களாய் காணப்படுவோம்னா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன் பிரகாரம் நடக்கிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். நான்காவது ஒரு காரியத்தை சொல்லி முடிச்சிடுறேன். யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, நீதிமான் செய்கிற ஊக்கமான ஜெபம் பலமுள்ளதா இருக்குதான். அதை குறித்து யாரை குறித்து கீழே சொல்லப்படுதுன்னா, எலியா பாடுள்ள மனுஷனா இருந்து, நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்து ஜெபம் பண்ணாரு. அவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஆமென். ஆக தேவ பிள்ளைகளை, நீதிமான் யாரா இருப்பாங்கன்னா ஜெபிக்கிற பிள்ளைகளா காணப்படும். சிலர் உபவாசம் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, ஆனா பத்து நிமிஷம் ஜெபம் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் உபவாசம் இல்லைங்க, அது உபவாசம் இல்லை, பட்னியா இருக்கிறன்னு அர்த்தம். உபவாசம் இருந்தேன்னா வேதத்தை வாசிக்கணும், நல்லா ஜெபிக்கணும். கர்த்தர் பார்க்கிற காலையில எழுந்து கால ஜெபம் வேத வாசிப்பு முடிஞ்சு முடிந்தாலும் கூட உபவாசம் இருக்கிறதுனால ஒரு பத்து மணிக்கு சபைக்கு வந்துடுவோம். பத்து ஒன்பதுலாம் சபைக்கு வந்து நல்லா கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு போயிடுவாங்க. தேவ பிள்ளைகளை நீதிமான் ஜெபிக்கும் தான் காணப்பட வேண்டும். அவங்களுடைய ஜெபம் எப்படி இருக்குதான்? பலமுள்ளதா இருக்குதான். வானத்தை பார்த்து மூன்று வருஷம் மழையும் பனியும் பெய்யாதுன்னு சொன்னார், பெய்யல. அதுக்கு பிற்பாடு ஜெபம் பண்றார், கையளவு மேகம்தான் பெருமழை கொண்டு வரும்படியா கர்த்தர் செய்தார். ஆக தேவ பிள்ளைகளை நீதிமான குறித்து நான்கு காரியம் பார்த்தோம். முதலாவது காரியம், தன் வழியில உறுதியா இருப்பான், அவங்கள பலக்கும்படி கர்த்தர் செய்கிறார். இரண்டாவது, நீதிமான் யாரையும் என்ன பண்ண மாட்டாங்க, அவமானப்படுத்த மாட்டாங்க. மூன்றாவது, நீதிமான் பாருங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி என்ன பண்ணா ஊழியம் செய்வாங்க. கர்த்தர் என்ன சொல்லி தராரோ அதன் பிரகாரமாக நடப்பாங்க. நான்காவது காரியம், நீதிமான் ஜெபிக்கும் நாய் காணப்படுவான். முழங்கால் படி இல்லாமா? சிலர் பாத்தீங்கன்னா ஜெபிக்கவே மாட்டாங்க. அது மாதிரிலாம் இருக்கவே கூடாது. நம்ம ஜெபிக்கணும். நீ நீதிமானா இருப்பாயனா காலையில முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளா இருப்போம். ஜெபிப்பீங்களா? சொல்லுங்களேன். அல்லேலூயா. முழங்கால் படிடலாம். கர்த்தர் நம்மோடு பேசின்னு இருக்கிறாருங்க. யாரையும் அவமானப்படுத்தவே கூடாதுங்க. உன்னை சொல்றாங்களா, கர்த்தர் அதன் பிரகாரம் அவங்கள நியாயம் தீர்த்துக்குவார். நம்ம யாரையும் தீர்க்கவே கூடாதுங்க. கண்களை மூடலாமா? கண்களை மூடலாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? மேரபாலா ஷபரபா ரிகபாலா துருபரா. ஆவியானவரே, ஆவியானவரே, நீதிமானுடைய காரியங்களை அறிந்தையா இப்போது ஆண்டவரே சபை நீதிமானா நடக்கணும் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமானா நடக்கணும் ஆண்டவரே, அடியனும் நடக்கணும் ஆண்டவரே. அப்பேற்பட்ட கிருபையே, அபிஷேகத்தை, அக்கினி இந்த வேலையை ஊற்றும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. சோத்திரன் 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 சோத்திரன். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளோடு உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஐயா. இந்த பிள்ளைகளோடு உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க ஐயா. கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்க உதவி செய்யுங்க. மேன்மேலும் பெலக்க என் தேவன் நீங்க கிருபை தாங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல பலமராது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, நாளைக்கு மாலையில ஏழாவது நாள் கூட்டம் நடைபெறும். வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.